ஹலோ.
Baba player. Hello ஐயா, வணக்கம் ஐயா.
ஆமா, வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்
ஆ
பேசுகிறோம் ஐயா.
சரி.
நாங்கள் சாய்பாபா கும்பிட்றவங்க, நிறைய நம்பிக்கை புஸ்தகம்லாம் கொடுத்துக்கிறாங்க, படிச்சுன்னு வந்து இருக்கிறோம்.
ம். ஆ.
என் ஒய்ஃபு ஃபயர் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வந்திருக்கிறேன்.
ம். ஓ, சாய்ராம். ஆ.
அப்புறம் புண்ணு வந்து சூத்தாப்புல கொஞ்சம் புண்ணு ஒன்று இருக்குது.
ஆ.
எழுந்து நடக்க முடியாமல் படுத்துங்கிறாங்க, சாப்பிட மாட்றாங்க, எழுந்து நடக்க மாட்றாங்க.
ஓ.
என்னென்னவோ அந்த க கட்டையெல்லாம் கொடுத்து நடக்க வைக்கிறோம். ஒரு மாதமாக ட்ரை பண்ணுறோம், முடியாமல் ரொம்ப இது பண்ணுறாங்க.
ஆ.
சாமி தான் வணங்கிட்டு வராங்க.
ம்.
ஐயா ஐயா கிட்ட சொன்னால், குருஜிக்கிட்ட சொன்னால் இதை மந்திரிச்சு கிந்திரிச்சு என்ன இது பண்ணுவார் அப்படின்னு அம்மா நம்பிக்கை நம்ம புஸ்தகம் கொடுத்தாங்களா அந்த அம்மா அவங்க சொன்னாங்க, ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்க, ஐயா வர சொன்னால் போய் பார்த்துட்டு வா, ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்கும், வியாழக்கிழமை போனால் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். ம். ஆ. ஆமா. ஆ.
நான் வியாழக்கிழமை இன்றைக்கி சொன்னால் கூட நான் வருவேன். இந்த மாதிரி நடக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணி கொடுங்க ஐயா. புஸ்தகமாக நாங்கள் வந்து ஐயா சாமி ஐயா இப்போ ப மூணு புஸ்தகம் கொடுத்தாங்க. மூணு புஸ்தகம் நாங்கள் ஒவ்வொரு புஸ்தகம் வச்சு படிச்சு எல்லாம் இது பண்ணோம். நாங்கள்லாம் சாய்பாபா பண்ணுறவங்க தான், கும்பிட்றவங்க தான் நாங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம் ம்.
ஐயா வந்து நேராக நான் சந்திக்கிறேன். அது அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் வந்து பார்த்து இந்த மாதிரி அப்படி நடக்கிறதுக்கு கொஞ்சம் கருணை காட்டுங்க. கொஞ்சம் வர சொன்னீங்கன்னா வரேன் ஐயா.
வா வாங்கய்யா, பதினோரு மணிக்கு பதினொன்றரை மணிக்கு வாங்க, நான் இருப்பேன்.
வரேன். பணம் எடுத்துன்னு வரமாய்யா?
நீங்கள் ஒன்றும் பணம்லாம் எடுத்துகிட்டு வரவேணாம், எதுவுமே கொண்டு வர வேண்டாம்.
சரியா.
நான் உதி மந்திரிச்சு தரேன்.
ஆ ரெடியா.
அதை வந்து அந்த அம்மா காலில் லேசாக தடவி விடுங்க, அப்பாவை வேண்டிக்கிட்டு எழுந்து நடப்பாங்க.
சரிங்க, நான் பதினொரு மணிக்கு வரேன்யா.
அவசியம் வாங்கய்யா.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா. நாங்கள் நம்பிக்கையான கிடந்த இந்த உறுதிய கடவுள் சாய்பாபா நேராக பார்க்குற மாதிரி ஒரு காலையில் வணங்கி நான் இது பண்ணுறேன். நீங்கள் கருணை காட்டுங்க. இந்த ஒரு நிமிஷம் எங்கள் ஒய்ஃப் கிட்டே பேசுங்க, தயவு செய்து கொஞ்சம் கோச்சிக்காதீங்க.
ஆ ஆ.
ஹலோ
சாய்ராம்.
எப்பா சாய்ராம் பாபா, எனக்கு எனக்கு காலு நடக்க முடியல, நான் எழுதி நடக்க முடியாது இருக்கிறேன்.
ம்
நான் எங்கள் வீட்டை சுற்றி அவர் தான் இருக்கிறாரு.
ம்
அவருடைய சிலையை வச்சு நான் கும்பிட்றேன். அவர் தான் என்ன இந்த ஒரு வாரத்தில் என்னை எப்படியாவது நடக்க வச்சு கொடுக்கணும்.
ம்.
நான் எதோ ஏதோ ட்ரை பண்ணி பாரு.
அடுத்த வாரம் அடுத்த வாரம் எழுந்து நடப்பீங்க, கோயிலுக்கு எழுந்து நடந்து வருவீங்க, நன்றி சொல்வீங்க அப்பா. அப்பாட்ட நான் மனமுருகி வேண்டிக்கிறேன்.
எனக்கு நான் பாபாவுக்கு என்ன செய்யணுமோ நான் செய்யறேன் பாபா.
ஒன்றும் செய்ய வேணாம், அவரை அவரை கும்பிட்டா போதும்.
பாபாவை பாபாவுக்கு நான் செய்ய வேண்டும்.
நீங்க ஒன்றும் செய்ய வேணாம், அவரை கும்பிட்டா போதும்.
என்னை எழுச்சி நடக்க வைக்கணும் பாபா. என்ன
நடக்கும், நடக்க வைப்பார் அப்பா, நடக்க வைப்பார், கவலைப்படாதீங்க.
எனக்கு நீங்க தான், உங்களை தான் நான் நம்பி இருக்கிறேன். உங்களை தான் என் வீட்டை சுத்தி அவர் தான் எங்க பாபா தான் நான் வச்சிருக்கிறேன்.
அப்பா
அந்த பாபாவுக்கு கதை என்ன என் மேல ஒரு இது கூட இல்லாம இருக்கிறாரு.
சரி சரி. ம் ம். நடக்க வைப்பார், நடக்க வைப்பார், கவலைப்படாதீங்க. சாயப்பா இருக்கிறாரு, நான் இருக்கிறேன் உங்களுக்கு ப்ரே பண்றதுக்கு. நல்லா நடக்க வைப்பார், கவலைப்படாதீங்க.
எனக்கு எப்படியாவது என்ன நடக்க வச்சிருக்கு பாபா.
நான் இருக்கேன், அப்பா இருக்கார், சாயப்பா இருக்கார் நம்ம கூட. ம்.
நான் உங்களை வ- எப்போ வந்து நான் பார்க்கணும் பாபா?
அடுத்த வாரம் எழுந்து நடந்து வருவீங்க. உங்க அப்பா ஐயா வர சொல்லுங்க. நான் இன்னைக்கு பதினொன்றரை மணிக்கு வர சொல்லுங்க. நான் மந்திரிச்சு தரேன். உதி, அப்பாவோட உதி மந்திரிச்சு தரேன்.
ஆ.
சரியா? சரியாம்மா?
சாமி ஐயா, ஓம் சாய்ராம்.
ஆ வாங்கய்யா, பதினொன்றரை மணிக்கு வாங்கய்யா. ஓம் சார்.
பதினொரு மணி கண்டிப்பாக வரேன், வந்து உங்களுக்கு தரிசனம்.